பொருளாதார நெருக்கடி சந்திக்குது. நாங்கள் வாழ்ற நாடுகளும் முந்தைய மாதிரி இல்லை. 1004 வாழ்ந்து கொண்டிருக்கோம். நிறைய பொருளாதார நெருக்கடியை சந்திச்சு கொண்டிருக்கோம். பொருளாதாரங்கள் இங்கே என்ன செய்கிறார்கள்? 24 பணத்தை வந்து இயந்திரமாக வச்சு கொண்டு இருக்கிறார்கள். என்ன வேலை எங்கேயும் நிலைமையில நாங்கள் இங்கே இருக்கிறோம். அப்படி இல்லை, எங்கள் நாட்டில் நாங்கள் சுதந்திரம் வாழ்ந்த நாங்கள் சுதந்திரம் வாழ முடியும். தான் தான் பிறந்து வளர்ந்த நாள் மாதிரி எந்த ஒரு நாளும் எங்களுக்கு வராது. நாங்கள் வந்து உரிமையோட வாழலாம் எங்கள் நாடுகளுக்கு. நாங்கள் வந்து மேற்கத்திய நாளில் வந்து எங்களுக்கு சுதந்திரம் நாங்கள் வெள்ளைக்கார மாதிரி வாழ முடியாது. அவர்களை மாதிரி நாங்கள் எட்டியும் பார்க்க முடியாது. ஏன்னா அவரவர்கள் பிறந்த நாள் அவர்களோட உரிமை, அவர்கள் இது அது யதார்த்தம். எங்களுக்கு நாங்கள் உரிமையோட நாங்கள் சுதந்திரமா நாடென்று வாழக்கூடிய நாடு நம்ம நாடு. நான் பிறந்த நாடு நமக்கு. அதை நாங்கள் இனிமேல் நினைக்கணும். அதை விட்டுட்டு பணத்தை தேடி நாங்கள் வெறும் பணத்துக்காக வேண்டி மனிதன் அல்ல. மனிதன் இருந்தா போல மனிதன் நிம்மதியாக வாழ முடியாது. நிம்மதியை ஏற்படுத்த வேணும். அவர்களோட நாடுகளில் வந்து வாழ்ற மாதிரி சுதந்திரம் எங்கேயும் வராது. ஆங்கில நாடுகளில் போய் வாழ முடியாது. இவர்கள் எங்களுக்கு அதுக்காக நாங்கள் நேற்று தினம் எங்களை வந்து இந்த நாடுகளில் நாங்கள் வாழ்த்திருக்கக்கூடிய நிலைமைகள் நிறைய சம்பவம், நிறைய இந்த மேற்கத்தியவர்களுக்கு நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதோட பண்பாடு பழக்க வழக்கம் ஒழுக்கங்கள் இந்த நாட்டை எப்படி கட்டி எழுப்பி கொண்டு போகிறார்கள், அனைவரும் எப்படி அனைத்து நடக்கிறார்கள், இனவாதம் பேசி நிற மரியாதை.
ஹலோ. ஆம், நான் நினைக்கின்றேன் அந்த தொலைபேசி தொடர்பில் ஏதோ சிக்கல் இருக்கிறது என்று. மன்னிக்க வேண்டும் கண்ணன் அவர்களே. ஆம், அந்த வகையில் நேர்களை நீங்களும் அழைக்கலாம், எங்களை அழைத்து உங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம். இது உங்கள் நிகழ்ச்சி, உங்கள் கருத்துக்களுக்கு களம் அமைக்கும் நிகழ்ச்சி. மற்றொரு தொலைபேசி தொலைப்பு வந்திருப்பதாக எமது தயாரிப்பு தரப்பினர் கூறுகின்றார்கள். பார்ப்போம் அழைப்பில் இருப்பது யார் என்று. ஹலோ, வணக்கம்.
ஆம், நான் லண்டனிலிருந்து பசீர் கதைக்கின்றேன்.
ஆம், கூறுங்கள் பசீர் அவர்களே, கூறுங்கள்.
நேயர்களுக்கு வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டத்திலே இடம்பெறுகின்ற நிகழ்ச்சி என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் கிழக்கு மாகாண தேர்தல் கடந்த கிழக்கு மாகாண தேர்தலை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்ததான ஒரு தேர்தலாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணங்கள் குறிப்பாகவே சொல்வதாக இருந்தால், தமிழர் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுவதும், மறுபுறத்திலே முஸ்லீம் காங்கிரஸ் சென்ற முறை போலெல்லாம் தனித்து போட்டியிடுவதும் போன்ற அம்சங்களையும், அது மாத்திரமல்ல புதிதாக வந்த முஸ்லீம் கட்சிகளான நல்லாட்சிக்கான முஸ்லீம் இயக்கம் போன்றவை போட்டியிடுவதும் இங்கே குறிப்பிடத்தக்க மாற்றங்களாக பார்க்கக்கூடியதாக காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியோடு, இந்த கிழக்கு மாகாண சபை தேர்தல் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியோடு இன்று நான் ஒலிபரப்பிலே நிகழ்ச்சியில் கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் என்ன செய்ய வேண்டும் தமிழ் மக்கள் என்ற கேள்வி நாங்கள் போகும் முன்னர் தமிழ் மக்கள் என்று சொல்கின்ற சொற்பதத்தினூடாக பார்க்கின்ற பொழுது இது பொதுவாகவே தமிழ் பேசுகின்ற மக்கள் அல்லது தமிழ் மக்களை மட்டும் குறிக்கின்றதா என்ற கேள்விக்கு விடை காணப்படுவோம். தமிழ் மக்கள் என்று சொல்கின்ற பொழுது தமிழ் மக்களுக்கு என்ற சொல் தமிழ் மக்களை மட்டும் குறிப்பதாகத்தான் என்று பார்க்கப்பட வேண்டியது. ஏனென்றால் ஒருவரை நீங்கள் அதை ஒரு பொதுவாகவே கருதி போட்டிருந்தால் நாங்கள் அதை பல பக்கமாக பேசுவோம் தமிழ் பேசும் மக்கள் அடிப்படையிலே. ஆனால் தமிழ் மக்கள் சொல்கின்ற பொழுது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பானது முனைப்பாக தேர்தல் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசினுடைய கட்சியில் அமைச்சராக இருக்கின்ற கருணாவினுடைய பிரச்சாரங்கள் என்பதும் கூட இங்கு தமிழ் பேசும் மக்களுடைய குரலாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. இது யாருடைய குரல் பெரியது, யாருடைய ஆதரவு பெரியது தளம் என்பது அல்ல முக்கியம். இங்கு பல குரல்கள் தமிழ் மக்கள் மத்தியிலிருந்தும் தேசிய கட்சிகளுடன் சார்பான ஒரு அணுகுமுறையும் தனித்துவமாக இருந்தாலும் அவர்கள் கூட்டு சேர்ந்து கேட்கின்ற வகையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடைய தமிழ் மக்களுடைய குரலாகவும் பார்க்கப்பட வேண்டும். அதே வேளையிலே முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் மக்கள் தமிழ் பேசுகின்ற மக்கள் என்ற வகையிலே முஸ்லீம் மக்களை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டால் இங்கு சிங்கள மக்களை பொறுத்தவரை அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் சற்று நுழைந்து விட்டு வருவோம். சிங்கள மக்களை பொறுத்தவரை சிங்கள மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நிகழ்ச்சி நான் நினைக்கவில்லை. இலங்கையினுடைய தொலைக்காட்சியிலே வானொலியிலே நடைபெற்றிருக்க வேண்டும். என்னால் சிங்கள மக்களை வெறுமனே சிங்கள மக்கள் என்று பௌத்த மக்கள் என்றோ அல்லது பௌத்த கிறிஸ்தவ சிங்கள மக்களாகவோ பார்க்கின்ற தன்மையிலே அரசியல் இதுவரையும் மிக முனைப்பாக நடைபெறவில்லை என்பது இலங்கையினுடைய மிக ஆரோக்கியமான விஷயம். அவ்வாறான விஷயங்களை நாங்கள் இவ்வாறு தமிழ் மக்கள் தமிழ் முஸ்லீம் மக்கள் என்ற அரசியல் ஊடாக அவ்வாறு நினைக்காமல் இட்டுச் செல்லலாம் என்ற ஒரு அச்சம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த வகையிலே பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் தமிழ் பேசுகின்ற மக்களை பொறுத்தவரை அவர்கள் இன்று மிக பிரிந்துபட்ட நிலையிலே தான் இந்த தேர்தலில் இருக்கின்றார்கள். தங்களுடைய அரசியல் இன இனத்துவ அடையாளங்கள் தங்களுடைய சாமி அடையாளங்களை முன்வைத்துக் கொண்டு இந்த அரசியல் செய்யப்படுகின்றது. இந்த பின்னணியை பார்க்கின்ற பொழுது தேசிய அரசியலை பொறுத்தவரை நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தமிழ் பேசும் மக்களில் குறிப்பாக தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே மாறுபட்ட அரசியல் நிலைப்பாடுகளை எடுத்து வந்திருக்கிறார்கள். உதாரணமாக ஒவ்வொரு சம்பவம், குறிப்பாக நாங்கள் 56ஆம் ஆண்டு இனக்கலவரத்திலிருந்தோ அல்லது 77 83 என்று சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் பேரினவாத அரசுடன் கூட்டமைக்கக்கூடாது, அவர்கள் நம்பக்கூடாது என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டது. அது புலிகளாக இருக்கட்டும் அல்லது தமிழ் பேசும் கூட்டமைப்பாக இருக்கட்டும். ஆனால் சிங்கள சம்பவங்களுக்கு பிறகு வருகின்ற மாற்று அரசுடன் ஒப்பந்தம் பண்ணுவதும் போர் நிறுத்தம் செய்வதும் அவர்களுடன் ஐக்கியமாக உறவாடுவதுமாகவே 83 இப்ப வன்முறைக்கு பிறகான காரணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதற்கு பிற்பட்ட சூழ்நிலையிலே அண்மையிலே நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய கட்சியுடன் கூட்டு சேர்ந்த முறையிலே துன்சேவாக இருக்கின்ற வகையிலே தமிழ் தேசிய கூட்டை பொறுத்த முடிவுகளை பார்க்கின்றோம். அதுபோலவே நாங்கள் கடந்த காலங்கள் 56 நினைக்கலவரம் வந்த பிறகும் கூட 66களிலே 60களிலே செல்வநாயகம் அவர்கள், திருச்செல்வம் அல்லது போன்றவர்கள் அரசு சார்பாக நிலைப்பாடு எடுப்பது, ஒப்பந்தங்கள் பண்ணுவதுமான நிலைப்பாட்டில் அது அரசுக்கு ஆதரவு வழங்குவது, ட்ரெடிஷனல் வழங்கி ஆதரவு போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். ஆக இந்த பேரினவாதம் என்பது, பேரினவாதத்தினுடைய கட்சி என்பது காலத்துக்கு காலமே ஒரு சுண்டி விடப்படுகின்ற ஒரு நாணயம் போல விழுகின்ற பக்கம் தலையா வாலா என்று பார்த்துக் கொண்டு தீர்மானிக்கின்ற விடயமாகவே இருக்கின்றது. அது முழுமையாகவே பேரினவாதம் என்பது எந்த காரணம் கொண்டு ஒரு நாசி இயக்கம் போல அது மாறாத தன்மை கொண்டதல்ல என்பது போல அதை மாற்றிக்கொண்டு போகின்ற தன்மை அரசியலில் காணப்பட்டு வருகிறது. இதை நாங்கள் முஸ்லீம் காங்கிரசும் முஸ்லீம் மக்களோடாக பார்க்கின்றோம். பேரினவாதம் என்பதை சொல்லிக்கொண்டே அரசியல் புகுந்து கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆரம்ப காலத்திலே, பின்னர் அஷ்ரப் அவர்கள் பிரேமதாசவுடன் கூட்டு வைத்திருந்ததையும், அதன் பிறகு சந்திரிகாவுடன் கூட்டு வைத்துக் கொண்டு ஆட்சி வைத்து அரசாங்க பங்காளியானதையும், தாங்கள் பேரினவாதன் எதிரிகள் என்று சொல்லிக்கொண்டே பேரினவாதத்துடன் பின்கதவால் நுழைகின்ற பல செயற்பாடுகளையும் நான் தனிப்பட்ட முறையில் நேரடியாக அறிவேன். ஆகவே அந்த பின்னணியில் தான் நான் அந்த கட்சியிலே இருந்து முரண்பட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டது. ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், இந்த பேரினவாதம் என்ற சொல்லை பயன்படுத்திக் கொண்டே அரசுக்கு எதிராக ஆட்சியில் இருக்கிற அரசுக்கு எதிராக அரசியல் செய்வதன் ஊடாக மறுபுறத்திலே தங்களுக்கு தேவையான வகையிலே அவர்களுடன் நெருக்கமான உறவை வைத்துக் கொள்வதன் ஊடாகவே இந்த அரசியல் முஸ்லீம் தலைமை முஸ்லீம் கட்சிகள் செய்து கொண்டு வருகின்றன. இதுவும் ஒரு துரதிருஷ்டமான நிலையாகும். சிறுபான்மையினத்தை பொறுத்தவரை சிறுபான்மையினர் சொல்லை வைத்துக் கொண்டே தாங்கள் சிறுத்து போனவர்களாக சிறைப்பட்டவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, தாங்கள் பொதுவான அடையாளத்தின் ஊடாக தங்களை பலப்படுத்திக் கொள்கின்ற தன்மையிலே பல பலவீனங்கள் காணப்படுகின்றன. அதற்கான காரணங்களை நாங்கள் பேரினவாத சக்திகள் என்று சொல்லப்படுகின்ற சக்திகளையும் நாங்கள் குறை கூறாமல் இருக்க முடியாது. என்றாலும் அந்த சக்திகளை ஓரந்தள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிரம்பவே இருக்கின்றன. அவற்றினை பயன்படுத்துவதற்கு நாங்கள் தவறு இருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மேலும் மேலும் இன ரீதியான அடையாளத்தை முனைப்புப்படுத்திக்கொண்டு அதனோட அரசியல் செய்து கொண்டு சமூகத்தை நாங்கள் மிக குறுகிய ஒரு வட்டத்துக்குள் கொண்டு செல்கின்ற தன்மை காணப்படுகிறது. இதன் பயனாக பல நல்ல அனுகூலங்களை பெறக்கூடிய வாய்ப்பை நாங்கள் இழந்து வருகின்றோம். ஆனால் தார்மீக ரீதியிலே நியாயபூர்வமாக ஜனநாயக ரீதியிலே போராடுகின்ற ஒரு அமைப்பு முறை அங்கு இருக்கின்றது. இலங்கை ஜனநாயக நாடு. ஆனால் ஜனநாயக விழுமியங்களை பலப்படுத்த வேண்டிய தேவை சகல மக்களுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படை ஊடாக அதனூடாக நாங்கள் அதை பலப்படுத்தி விட்டுவிட்டு வெறுமனே அரசியலூடாக இனங்களை கூறு போடுகின்ற அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கிழக்கு மாகாண தேர்தல் கூட மிக வேறுபட்ட அரசியல் தன்மை கொண்டதாக இன்று முன்வைக்கப்படுகின்றது. அந்த அரசியல் ஊடாக எதை அடைய போகிறார் என்பதை இந்த தேர்தல் ஒரு எங்களுக்கு ஒரு என்னவே சொல்ல போகிறது என்று நாங்கள் ஆவலாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும், தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே அழிவுகளை சந்தித்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த அழிவுகளிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் இலக்கு அரசியல் செய்வதற்கான தேவைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் செயற்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். முரளிதரன் கூட வகையிலே தான் செயற்பட்டுக் கொண்டு வருகிறார். தமிழ் மக்களுக்குள்ளே எழுச்சியான சமூக ரீதியாக பல மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டு வருவதை நாங்கள் அறியக்கூடிய இருக்கின்றது. முன்பு எல்லாம் கூட வேட்பாளர்கள் எல்லாம் தேடுவது கஷ்டமாக இருக்கும். தமிழ் தரப்பில் இல்லாமல் அரசு தரப்பில் போட்டியிடுவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. அவர்கள் மிக சுதந்திரமாக இருந்து போட்டியிடுகிறார்கள். ஜனநாயக ரீதியான விழுமியங்கள் பேணப்பட்டு வருகின்ற சூழல் காணப்படுகிறது. இந்த ஜனநாயக விழுமியத்தை பலப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த பலப்படுத்துவதூடாகத்தான் நாங்கள் பேரம் பேசுவதாக இருந்தால் கூட நாங்கள் அதை மீண்டும் சில இணக்கப்பாடுகளுக்கான அரசியலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதனை தமிழ் தேசிய கூட்டம் செய்யாமல் மீண்டும் தாங்களும் பிரபாகரனுடைய வார்த்தைகள் என்று சொல்லிக் கொள்கிற வகையிலே, அல்லது நாங்கள் தந்தை செல்வானுடைய வார்த்தைகள் அவர் சொன்ன அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் வந்த வார்த்தைகள் என்று சொல்லிக் கொண்டு வருகிற வகையிலே அவர்கள் இன்னுமே இந்த பிளவுபட்ட கருத்துக்கள் ஊடாக தமிழ் மக்களை பின்னோக்கி தள்ளுகின்றவர்களாகவே காணப்படுகிறார்கள். காலங்களும் அனுபவங்களும் அவர்களை மாற்றவில்லை. அவர்கள் கற்ற பாடங்களை கொண்டு கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. இந்த நிலையை பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் காங்கிரஸ் இந்த பிழை செய்வதுடைய சந்தர்ப்ப அரசியல் ஊடாக தாங்கள் செய்கின்ற கபடத்தனமாக ஊடாக முஸ்லிம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொதுவாகவே இலங்கையிலே மக்கள் புரிந்துணர்வுடன் செயல்பட வேண்டும். தாங்கள் அழைக்கப்படும் அநீதிகளை தாங்கள் மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், சர்வதேச அழுத்தங்கள், உள்ளுள்ள உள்ளூர் நாட்டிலே உள்ள இனவாத சக்திகள் இவற்றினை எல்லாம் தாண்டி கொண்டு போவதாக இருந்தால் அது மிக கடினமான பணியாக இருக்கும். அந்த பணியை செய்வதற்கு நாங்கள் பங்களிப்பதாக இருந்தால் மிக ஆக்கபூர்வமான அரசு சிந்தனை ஊடாக இந்த தேர்தலை மிக வெற்றிகரமாக அமைவதாக இருந்தால் இனவாத அரசியலை கைவிட்டு இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய சேமத்துக்காக, இந்த நாட்டினுடைய சுபிட்சத்துக்காக பாடுபடுகின்ற சக்தியின் அடையாளம் கண்டு கொண்டு அந்த அரசியல் பின்னணியிலே அரசியல் வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆகவேதான் நாங்கள் இந்த சூழ்நிலையில் மிக முக்கியமான காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த சிங்கள மக்கள் கூட தங்களை வெறுமனே சிங்கள மக்களாக பார்த்துக் கொண்டு இல்லாமல் அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்து போட்டியிடுவார்கள். அதுபோகவே தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க போகிறார்கள். திகாமரலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் அதிகளவான சிங்கள வாக்கு கட்சிகளுக்கு பரிமாறப்பட போகின்றன. அவைகள் யாவுமே வெறுமனே இனத்துவம் இல்லாமல் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்கப்பட போகிறது மட்டுமில்லை, இனத்துவ கட்சிக்கு கூட வாக்களிக்கின்ற நிலைமைக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் அவர்களுக்கு இந்த கட்சியினுடைய அடிப்படை தத்துவங்கள், கோட்பாடுகள் புரியாமல் இருப்பதுதான். இவர்கள் ஹிலாஃபா என்று இஸ்லாமிய ஆட்சி சொல்கிறார்கள். இஸ்லாமிய அடிப்படையிலே தாரக மந்திரமான அவருடைய மத கோட்பாடுகள் உச்சாரணம் பண்ணுகிறார்கள். ஆனால் சிங்கள மக்களுக்கு சொல்கிறார்கள், நாங்கள் இனவாதி அல்ல, நாங்கள் மதவாதி அல்ல என்று சொல்லாமல் சொல்கிறார்கள். சிங்கள மக்கள் இவருடைய அடிப்படை கோட்பாடை புரிந்து கொண்டால் நிச்சயமாக ஆதரிக்க மாட்டார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த அறிவீரமான சிங்கள அப்பாவி பாமர மக்களையும் கூட இவர்கள் தங்களுடைய உள்ளார்ந்த மத தீவிரமான அடிப்படை நம்பிக்கை கருத்துக்களை வைத்துக் கொண்டு அதை மறுதளம் வேறுபுறமாக மக்களை பிழையா வழிநடத்துவதன் மூலமாக சிங்கள மக்களை கூட ஏமாற்றுகிறார்கள், தமிழ் மக்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த ஏமாற்றங்களிலிருந்து தமிழ் முஸ்லிம் சமூகம் விடுதலை பெற வேண்டுமா இருந்தால் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டிய தேவை இந்த கிழக்கு மாகாண தேர்தல் மூலமாக வரப்போகின்றது. அதை அவர்கள் பயன்படுத்துவார்கள் நம்பலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அதிகளவிலே எங்களுடைய நம்பிக்கைகள் தோற்று போயிருக்கின்றது, வரலாறு தான் இருக்கின்றது. எங்களுக்கு முன்னாலே அந்த வரலாறு இந்த தேர்தல் மாற்றுமா என்ற ஒரு அபிலாசை, ஒரு ஆசை, ஆதங்கம் எங்கள் நெஞ்சுகளில் கேள்வியாக தொக்கி நிற்கின்றது. நன்றி, வணக்கம்.
ஆம், நன்றி பசீர் அவர்களே, உங்களது கருத்துக்களை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொண்டமைக்காக. ஆம் சொந்தங்களே, இன்றைய எமது பார்வை நிகழ்ச்சியில் நாங்கள் கிழக்கு மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக கிழக்கு மாகாண சபை மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை கேட்டிருந்தோம். அது சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை பதிவு செய்த அனைத்து நேய நெஞ்சங்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாங்களும் விடைபெறுகிறோம். சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சர்தார். மீண்டும் சந்திப்போம் சொந்தங்களே.